அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தின் ஐந்து கடமைகள்: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ். நான்காவது ஜகாத். குர்ஆன் வசனங்களில் சில. வஅகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த வர்கஉ மஅர் ராகிஈன். மேலும் நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தி ஜகாத்தையும் கொடுத்து வாருங்கள். மேலும் தொழுகையில் ருக்கு செய்பவர்களுடன் இணைந்து நீங்களும் ருக்கு செய்யுங்கள். وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ. மேலும் இஸ்ராயேலுடைய மக்களிடம் அல்லாஹ்வை தவிர வேறு எதனையும் நீங்கள் வணங்கக்கூடாது. தாய் தந்தையருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்யுங்கள். மேலும் மனிதர்களுக்கு உண்மையை மறைக்காமல் நல்லதை கூறுங்கள். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று நாம் உறுதிமொழி வாங்கியதையும் நினைத்து பாருங்கள். பின்னர் உங்களில் சிலரை தவிர மற்ற அனைவருமே அவ்வுறுதிமொழியை புறக்கணித்தவர்களாக முகம் திரும்பிக் கொண்டீர்கள். வஅகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹி இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீரா. மேலும் நீங்கள் தொழுகையை கடைபிடியுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள். மேலும் இறப்பிற்கு முன்னதாக உங்களுக்காக நீங்கள் என்ன நற்செயலை அனுப்பி வைக்கிறீர்களோ அதனையே அல்லாஹ்விடம் மறுமையில் அடைந்து கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை கூர்ந்து பார்த்தவாறு இருக்கிறான். இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வஅகாம ஸலாத்த வஆத்த ஸகாத்த வலம் யஹ்ஷ இல்லல்லாஹ் ஃபஅஸா உலாஇக ஐ யகூனு மினல் முஹ்ததீன். அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹுவின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிறைவேற்றி ஜக்காத்தும் கொடுத்து வருவதுடன் அல்லாஹுவை அன்றி வேறு எவருக்கும் அஞ்சாமலும் இருக்கின்றனரோ அவர்கள்தாம் இத்தகையோர் நேர்வழி பெற்றவர்களில் இருக்க போதுமானவர்கள்.
ஜகாத் ஹிஜ்ரத்துக்கு முன்னதாகவே மக்காவில் முஸ்லிம்கள் மீது தொழுகையுடன் ஜக்காத்தும் கடமையாக்கப்பட்டு விட்டது என்பதற்கு மேற்கூறப்பட்ட குர்ஆன் வசனங்கள் போதுமானது. முதன் முதலில் ஜக்காத் வசூலிப்பதற்குரிய அரசாங்க ஏற்பாடு படிப்படியாக மதீனா தய்யிபாவில் தான் சட்டமாயின. ஹிஜ்ரி 2வது வருடம் சதக்கத்துல் ஃபித்ர் கடமையாயிற்று. பிறகு ஜகாத் வரி வசூல் செய்வதற்கு மதீனாவில் நிறுவனமாயிருந்த அரசாங்கத்தால் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். அவர்களால் ஜக்காத்தின் சகல வகை பொருட்களும் வசூலிக்கப்பட்டு பைத்துல் மாலில் சேகரிக்கப்பட்டு ஏழை எளியோருக்கு செலவிடும் அறப்பணிகள் ஒழுங்காக நடைபெற்றன. ஜக்காத்தை இஸ்லாமிய பைத்துல் மால் அவற்றை வசூலித்தாலும் வசூலிக்காவிடினும் பொருள் வசதி படைத்தவர் அதை முறையுடன் விநியோகித்து விடுவது அவர் மீது கடமை. கடந்த கால நபிமார்கள் கொணர்ந்த மார்க்கங்களிலும் தொழுகை போன்றே ஜக்காத்தும் விதிக்கப்பட்டிருந்தது. ஆயினும் அந்த மார்க்கங்களில் ஜக்காத்து பொருளை ஏழை எளியோருக்கு செலவிடுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. ஜக்காத்து பொருளை கொணர்ந்து ஓரிடத்தில் குவித்து வைத்து விடுவர். வானத்திலிருந்து இடி விழுந்து அதனை பொசுக்கிச் சென்றுவிடும். இதுதான் ஜக்காத் அங்கீகரிக்கப்படுவதற்கு அறிகுறியாயிருந்தது. ஆனால் நம் நபிக்கு அல்லாஹு தாலா அந்த பொருளை முஸ்லிம்களில் உள்ள ஏழை எளியோருக்கு செலவிட அனுமதித்தான். ஜகாத் கொடுக்காதவரின் கெதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: எந்த சமூகம் ஜக்காத் கொடுக்காமல் இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் பஞ்சத்தால் சோதிக்காமல் விடுவதில்லை. அல்லாஹ் ஒருவருக்கு பொருள் கொடுத்திருக்க அவர் அதற்குரிய ஜக்காத்தை செலுத்தவில்லையாயின் அவர் விஷயத்தில் அந்த பொருளை மூர்க்கமான மலைப்பாம்பின் உருவமாக்கப்படும். அதற்கு இரு விஷப்பற்கள் இருக்கும். அது மறுமை நாளில் அவன் மேல் மாலையாக சுற்றி கொள்ளும். பிறகு தன்னுடைய இரு அலகுகளாலும் அவனை பிடித்து கொண்டு நான் உனது சேமிப்பு என்று கூறும். ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு பெண்களின் கரங்களில் தங்க காப்புகளை கண்டு, நீங்கள் இருவரும் இதற்குரிய ஜக்காத்தை செலுத்துகிறீர்களா என கேட்டார்கள். இல்லை என அவ்விருவரும் பதிலுரைத்தனர். இதற்கு பதிலாக, உங்கள் இருவருக்கும் நெருப்பு காப்புகள் அணிவிக்கப்படுவதை விரும்புகிறீர்களா என பெருமானார் கேட்டார்கள். இல்லை என்றனர் அவ்விருவரும். அவ்விதமாயின் இதற்குரிய ஜக்காத்தை செலுத்தி விடுங்கள் என நல்லுபதேசம் செய்தார்கள். எந்த பொருளேனும் ஜக்காத் கலந்து விடுமாயின் அந்த பொருளை அந்த ஜக்காத் அழித்திராமல் விடுவதில்லை. ஜக்காத் கடமையாகும் இனங்கள். எல்லா இனப் பொருட்களின் மீதும் ஜக்காத் கடமை. வியாபார சரக்குகள், கால்நடை பிராணிகள், தங்கம், வெள்ளி முதலியவற்றை இதற்கு உதாரணமாக கொள்ளலாம். தங்கம் வெள்ளியை இஸ்லாம் வியாபாரத்திற்கு அனுகூலமானவையாக கருதுவதால் நகையாகச் செய்வதோ கட்டி கட்டியாகவோ வேறு எந்த ரூபத்தில் வைத்திருந்தாலும் அவை மீது ஜக்காத் கடமையாகிவிடுகிறது. மேற்கூறப்பட்ட மூன்று வகை பொருட்களை தவிர வியாபார நோக்கம் இல்லாமல் கட்டி வைத்திருக்கும் வீடு, கடை, பண்ட பாத்திரங்கள், பர்னிச்சர்கள், தட்டுமுட்டு ஜாமான்கள், மில்கள், தொழிற்சாலைகள், மிஷினரி ஜாமான்கள் இவை எவ்வளவுதான் விலை மதிப்புள்ளவையாயினும் இவை மீது ஜக்காத் கடமை இல்லை. ஆனால் விற்பனைக்காக இவைகளை வைத்திருந்தால் ஜக்காத் கடமையாகிவிடும். மேலும் மேற்கூறப்பட்ட மூன்று வகை பொருட்களுக்கும் ஒருவர் சொந்தக்காரரானவுடன் அவர் மீது ஜக்காத் கடமையாகிவிடுவதில்லை. ஒருவர் ஒரு பொருளை ஈட்டினால் ஒரு வருடம் கழிந்த பின்புதான் அப்பொருளின் மீது ஜக்காத் கடமையாகி விடுகிறது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நன்மொழி. வருடம் முழுவதும் அவர் இஷ்டம் போல செலவு செய்த பின்னர் வருட கடைசியில் எவ்வளவு மிஞ்சுகிறதோ அவற்றின் 40இல் ஒரு பங்கு ஜக்காத் கடமையாகிறது. இதனால் ஜக்காத் இன்கம் டாக்ஸ் போன்று வருமானத்திற்குரிய வரி அல்ல, அது மூலதனத்திற்குரிய வரி என்பதை புரிந்து கொள்ளலாம். ஒரு வருடத்திற்குள் ஒருவர் தன் மூலதனம் அனைத்தையும் செலவிட்டு விட்டாலும் அவர் மீது ஜக்காத் கடமையாகாது. இன்கம் டாக்ஸ் சட்டம் இத்தகையது அல்ல. நான்காவதாக விவசாய நிலங்கள், தோப்புகள் முதலியவற்றிலிருந்து விளையும் விளைபொருட்களுக்குரிய ஜக்காத்தும் ஒரு வகையாகும். இதனை உஷ்ரு என்று கூறுவர். ஜக்காத்தின் நிபந்தனைகள். ஜக்காத் செலுத்துபவர் முஸ்லிமாய் இருத்தல் வேண்டும், பருவம் எய்தி இருத்தல் வேண்டும். சிறியர் சிறுமியர் பேரால் எவ்வளவுதான் பொருள் இருந்தாலும் அவர்களுடைய போஷகர் மீது ஜக்காத் கடமை இல்லை. சுய அறிவுடையராய் இருத்தல் வேண்டும், சுதந்திரமாய் இருத்தல் வேண்டும். அடிமை மீது ஜக்காத் கடமை இல்லை. பொருள் மார்க்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட அளவுள்ளதாய் இருத்தல் வேண்டும். நிசாபுக்கும் குறைந்த பொருளாய் இருப்பின் ஜக்காத் கடமை இல்லை. இன்றியமையாத பொருட்கள் நீங்கலானவை மீதே ஜக்காத் கடமை. குடியிருக்கும் வீடு, அணிவதற்குரிய ஆடைகள், புழக்கத்திற்குரிய பாத்திரங்கள், பர்னிச்சர்கள், சவாரிக்குரிய மோட்டார் வண்டிகள் முதலியவை மீது ஜக்காத் கடமை இல்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள், கார்கள், பண்ட பாத்திரங்கள், பர்னிச்சர்கள் இருந்தாலும் இவை மீதெல்லாம் கடமை இல்லை. ஒரு வருடம் பூர்த்தியாய் இருக்க வேண்டும். பொருள் கிடைத்து ஒரு வருடம் பூர்த்தியாகவில்லையாயின் அந்த பொருள் மீது ஜக்காத் கடமை இல்லை. நிசாப் பற்றிய விளக்கம். நிசாப் என்பது செல்வத்தின் குறைந்தபட்ச வரம்பாகும். அதற்கு கீழே செல்வம் இருக்குமாயின் ஜக்காத் செலுத்த முடியாது. இருப்பினும் செல்வம் இந்த குறைந்தபட்ச அளவை விட அதிகமாக இருந்தால் ஜக்காத் கொடுக்கப்படும். தங்கத்தின் நிசாப் வரம்பு 7.5 தோழாக்கள். வெள்ளிக்கான நிசாப் வரம்பு 52.5 தோழாக்கள்.
குறிப்பு: உங்களுடைய தங்கம் 18 கேரட்டாக இருந்தால் அதற்குரிய பண மதிப்பை உள்ளிடவும். அதேபோல் 22 அல்லது 24 கேரட்டாக இருந்தால் அதற்குரிய பண மதிப்பை உள்ளிட்டு கணக்கிடவும். உங்கள் ஜக்காத் நிலுவை தேதியில் பொருந்தக்கூடிய நிசாப் நிலையை சரிபார்த்து கொள்ளவும். பணத்திற்குரிய ஜக்காத். ஒருவரிடம் 52.5 தோலா வெள்ளியின் அல்லது 7.5 தோலா தங்கத்தின் விலைக்கு சரிநிகரான ரொக்க ரூபாய் கைவசம் இருக்குமாயின் அவை மீதும் ஜக்காத் ஃபர்லாகும். வியாபார சரக்குகளுக்குரிய ஜக்காத். வியாபார சரக்கு என்பது விற்பனையின் நோக்கத்தில் கொள்முதல் செய்த சரக்குகளாகும். பணத்திற்குரிய நிசாப் அளவுதான் வியாபார சரக்குகளுக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. கடன் பட்டிருப்பவர் மீது ஜக்காத் கடமையா? உதாரணமாக ஒருவரிடம் 200 ரூபாய் இருக்கிறது. 200க்கும் அவர் கடன்பட்டிருக்கிறார் என்றால் அவர் மீது ஜக்காத் கடமை இல்லை. ஒரு வருடம் முழுவதும் அவர் தன் கைவசம் அந்த 200 ரூபாயை வைத்திருந்தாலும் அவர் மீது ஜக்காத் கடமை இல்லை. 150 ரூபாய் கடன் இருந்தால் எஞ்சியிருக்கிற 50 ரூபாய்க்கு ஜக்காத் வாஜிபு இல்லை. ஏனெனில் ஜக்காத் நிசாபுடைய அளவுள்ளதாக இல்லை. ஜக்காத்தின் நியத்து. ஜக்காத் நிறைவேறுவதற்கான ஜக்காத் நியத் ஃபர்லாகும். ஜக்காத் பொருளை அதற்குரிய உரிமையாளரிடம் கொடுக்கையில் நான் ஜக்காத் செலுத்துகிறேன் என மனதில் நினைத்து கொள்வது இன்றியமையாதது. மனதினால் நியத் செய்தால் போதும். நாவினால் சொல்வது அவசியமும் அல்ல, நல்லதும் அல்ல. மனதில் நியத் செய்யாவிட்டால் ஜக்காத் நிறைவேறாது. திரும்ப செலுத்துவது அவசியமாகிவிடும். நியத் செய்யாமல் கொடுத்த பணத்திற்கு நஃபிலான நன்மை கிடைக்கும். நியத் செய்யாமல் ஜக்காத் பொருளை உரிமையாளரிடம் கொடுத்திருந்தால் அந்த பொருளை வாங்கியவரின் கைவசம் இருப்பதற்குள் நியத்து செய்து கொண்டால் ஜக்காத் நிறைவேறிவிடும். வாங்கியவர் அதை செலவு செய்ததற்கு பிறகு நியத்து செய்தால் அது கூடாது. திரும்பவும் ஜக்காத் செலுத்துவது கடமையாகிவிடும். ஜக்காத் பெற தகுதியுள்ளோர். பக்கீர்கள் 52.5 தோலா வெள்ளிக்கும் குறைவாக வைத்திருப்பவர். அவர் உடல் ஊனமில்லாதவராயும் உழைத்துண்ணும் ஆற்றல் பெற்றவராக இருந்தாலும் சரி. மிஷ்கின் தனக்கென்று எதுவுமே இல்லாதவர். முகாதப் விடுதலை சீட்டு எழுதி கொடுக்கப்பட்டு உரிய தொகை இல்லாததால் விடுதலை பெறாமல் இருக்கும் அடிமை. சில நாடுகளில் கல்வியை தொடர அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு உதவி தேவைப்படுபவர்களுக்கு இந்த வகை பெறுநர்களின் ஜக்காத் செலவிடப்படுகிறது.
கடனாளி, அவனுக்குரிய கடன் போக இருக்கும் மீத சொத்து ஜக்காத்துடைய நிசாபை அடையாத அளவு இருப்பவன். ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வின் பாதையில் ஹஜ்ஜுக்கு சென்ற ஒருவன் அல்லது ஜிஹாதுக்கு சென்ற இடையிலேயே பொருளாதார குறைவால் அவதிப்படுபவன். இப்னு சபீல், சொந்த ஊரில் போதிய செல்வம் இருக்கிறது, ஆயினும் பயணத்தின் இடையில் செலவுக்கு இல்லாமல் திண்டாடுபவன். ஆமில், ஜகாத் பொருளை வசூலிக்க பங்கீடு செய்ய தன்னை அர்ப்பணித்து கொண்டவன். முஅல்லஃப், சமீபத்தில் இஸ்லாத்தை ஏற்ற ஒருவர். அஸ்ஸலாமு அலைக்கும்.